வாழ்ந்திருப்பாய் நலமாக. நன்னடார் விந்தையா வைகுந்த வாசரே வந்தேனா புல்லாங்குழல் பிடித்து இந்த பூமையெல்லாம் ஆனந்தமாய மாதவா நலமாக வாழ்ந்திருப்பாய். புல்லாங்குழல் பிடித்து பூமையெல்லாம் ஆனந்தமாய நந்தனார் விந்தையா ஈசனுடன் மைத்துனனே வந்தேனாம்.
கண்ண கண்ண உங்க பேரு கண்ண பையன் தள்ளி செய்யறான்.
மகராச
அவன் நல்ல
மகராச பேருமா மகராசனா நூறாண்டு கால வாழ வேண்டும். அவர்களை மேய்த்த கண்ணன் அன்று கோபிகர கார்த்தமாய அவர்களை மேய்த்த கண்ண கோபிகர காத்தமாய நலமாக வந்திருப்பாய். அந்த நஞ்சைய உண்டவாச நானே நந்த கோபால கண்ணா அந்த நஞ்சைய உண்டவாச நானே நஞ்சைய உண்டவாச இதோ நந்த கோபால கண்ண
தையல் ஆன்சர் ஓலடன் ஸ்டாப்பிங். அப்படி நாடக சாமி
யார் இங்கே? ஆழ்வார் நலம் தானே?
சாமலு. ஆ நல்லா நக்கிறேங்க, நல்லா இருக்கிறேங்க.
இது படியா நீண்ட ஆயுள் கொடுத்து இன்னும் நூறாண்டு காலமாக நீ நலமாக வாழ வேண்டும் அப்பா.
ஆ ஆ ஆ அப்படிங்களா?
ஆமா.
ஆகட்டுங்க.
அண்ணா சில்லற ஐம்பது ரூபாய்க்கு.
ஓய் தரேன். ஆ சரி.
இந்த தெய்வீகமான சபைக்கு பணிவார்ந்த நெஞ்சார்ந்த அனைத்து பொதுமக்களுக்கும் நூறு கோடி வணக்கங்கள்.
ஆ ஆ எல்லோருக்கும் வணக்கம்.
பேரம்பார்ந்த பெரியோர்கள், பேர் மதிப்புக்குரிய தாய்மார்கள், இன்னும் ஆணாக பிறந்த அப்பன்மார்கள், பெண்ணாக பிறந்த அருபெரும் தாய்மார்கள், அனைத்து நல்லுள்ளங்களும் ஒரு தெய்வீக சபையாக இங்கே கூடியிருக்கிறது இல்லையா?
ஆ தாய்மார்கள், ஆ ஆ தாய்மார்களும், ஆ ஆ உண்மை. ஆமாங்க.
இப்பேறப்பட்ட ஒரு மாபெரும் ஒரு புண்ணிய சபை இங்கே கூடியிருப்பதென்றால் யாருக்காக கூட்டப்பட்டது?
ஆ ஆ ஆ யாருக்காக?
நம்மளை வாழ வைக்க தெய்வமாகிய இந்த உலகத்தோர் கும்பிடக்கூடிய ஆதி பராசக்தி மாரியம்மனுடைய திருவிழாவும் நம்முடைய காவல் தெய்வமாக வாழ்ந்து வரக்கூடிய சலேஞ்ச் பாண்டிய நாட்டு படை வீரன் என்று சொல்லக்கூடிய மட்டுக்கடங்காதே மதுரை வீரனுடைய நோய் நொடி எல்லாம் நலமாக வாழ
ஆ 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
மதுரை வீரனுடைய திருவிழாவை பெருவிழாவாக வருடம் ஒருமுறை தேரும் திருவிழா தெருக்கூத்து என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான நாடகத்தை பொதுமக்கள் வைக்கிறார்.
ஆ ஆ சதுர் போட்டு வைத்திருக்கிறார்கள்.
ஆமா, இந்நாடகத்தை வைத்து நல்ல உள்ளங்களானது இன்னும் ஆடு போட வைக்கவல்ல அரசு பட்டு வாழ வேண்டும், பெண் போட வைக்கவல்ல பெற்று பெருக வேண்டும்.
ஆ ஆ ஆ ஆ சரி.
எந்த முகம் போனாலும்
ஆ ஆ
எந்த முகம் போனாலும் தங்க முகமாய் இருந்து நோயற்ற வாழ்வு, குறையில்லாத செல்வங்களை கொடுத்து அனைத்து குடும்பத்திலே காத்து கருப்பு பில்லி சூனியம் நடி நடக்கம் எந்த ஓர் கெட்ட கிரகமெல்லாம் எல்லாம் அல்ல ஆண்டவனூர் அழுபட்டு அளவெண்டாமலும்படிக்கு விலகி இன்னும் அனைத்து பொதுமக்களும் ஊர் பொதுமக்கள் அனைப்பட்ட பேர் நூறு ஆண்டு காலமாக நலமாக வாழ வேண்டும் என்று நம்முடைய கலைக்குழுவின் சார்பாக மீண்டும் அனைத்து மக்களுக்கு நூறு கோடி வணக்கம்.
சரி. ஆ வாழ்வு, செல்வ. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சரி. ஆ ஆ ஆ ஆ வணக்கம் வணக்கம் வணக்கம்.
அதாவது கற்றவருக்கு தெரியும் கல்வியினுடைய அருமை, பெற்றவருக்கு தெரியும் பிள்ளையினுடைய பெருமை.
ஆ கல்வியுடைய அருமை. ஆமா.
அப்பேரவட்ட இந்த மாயவனான வெளியே வந்தவுடனே நம்முடைய குலதெய்வமாகிய இன்னும் பெருமாள் சாமி வந்து விட்டார் என்று அவர் அவர் சொத்துல இருந்து உங்க பேருமா தங்கவேலா அவர்களும் இன்னும் மாயக்கண்ணன் என்ற கண்ணனுடைய பெயர் கொண்ட மாயக்கண்ணன் அவர்களும் உங்க பேருமா
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
என்ன ஒரு பேரு? போதம்மாள் அவர்கள் அவருடைய சொத்துல இந்த இருபது ரூபாயும்.
ஆ
என்ன உன் பேர் என்னமா?
என் பேர் மகேஸ்வரி.
இன்னும் மகேஸ்வரி தாய் மகாலட்சுமி மகேஸ்வரி அம்மா அவர்கள் அவருடைய சொத்துல இருபது ரூபாயும்.
ஆ என்ன உன் பேரு?
கிஷோர்குமார். கிஷோர்குமார்.
கிஷோர்குமார் அவர்கள் அவருடைய சொத்துல இந்த பத்து ரூபாயும்
ஆ
மற்றும் உண்டான ஆளுக்கு பத்து இருபது என்று வாரி வழங்கி, அதாவது நம் குடும்பத்தில் எத்தனையோ துன்பங்கள் இருக்கலாம், அதெல்லாம் படி போல் விலகி நாம் செய்யக்கூடிய தொழில் முன்னேற்றம் வர வேண்டும்.
ஆ ஆ ஆ ஆ இருக்கலாம், ஆ ஆ ஆமா.
எப்படி? குடும்பத்திலே அதாவது பெற்ற பிள்ளைக்கு, பேர பிள்ளைக்கு, பெற்றோர்களுக்கு, அதாவது தாத்தா பாட்டி அனைப்பெற்ற பேருக்கும் எந்த ஒரு நோய் நொடி இல்லாமல்படிக்கு எல்லோரும் நலமாக வாழ வேண்டும் என்று இந்த எல்லாம் வல்ல ஆண்டவனுடைய அருள் பெற்று இன்னும் நூறு ஆண்டு காலம் வாழ வேண்டும், தொழிலில் முன்னேற்றம் வர வேண்டும், நம் உடலில் இருக்கக்கூடிய நோய் நொடி தீர வேண்டும் என்று நம்முடைய கலைக்குழுவின் சார்பாக மீண்டும் இந்த பின் வழங்கிய அனைத்து மக்களுக்கும் பணிவார்ந்த நூறு கோடி வணக்கம்.
ஆ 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 வணக்கம். ஆ
மதவா, அப்படி பொதுமக்கள் அனைவற்ற பேர் ஒன்று சேர்ந்து தேரும் திருவிழா என்று வருடம் ஒரு முறை வைத்திருந்தாலும் இன்று இந்த நாடகத்தை சதிர்கூட்டது யார்?
ஆ ஆ ஆ யார்?
என்ன
ஆ
போக முடியாது.
யாரோடு யாருடைய குடும்பத்தார்? செல்லாயி
செல்லாய் கணேசன். ஆ ஆ ஆ குடும்பத்தார் ஆ ஆ ஆ ஆ ஆ
அருமை தங்கமாகி செல்லாயும் கணேசன் அவர்கள் குடும்பத்தார் ஒன்று சேர்ந்து ஏழு வருடத்துக்கு முன்பதாக வேண்டுதலையாக வைத்தார். இந்த மாரியம்மனுக்கு மதுரைவனுக்கு எனக்கு ஒரு பிள்ளை செல்வம் பிறந்து விட்டால் இந்நாடகத்தை நான் நல்லபடியா சிறப்பாக சதிர்கூட்டி வைக்கிறேன் என்று சொல்லி வேண்டுதலை வைத்தார்.
ஆ ஆ சதுர் கூட்டி வைக்கிறேன். ஆ ஆ
அந்த வேண்டுதலை நிறைவேறிவிட்டது.
சரி.
அழகான அதாவது இந்த மாயவனே இந்த உலகத்தில் பிறந்தது போல விஷ்ணுங்கிற பேர் விஷ்ணு தானே.
ஆ ஆ ஆ ஆ
இன்னும் அருமை இன்னும் விஷ்ணு பிரியனாகிய மாயவனுடைய பெயரை வைத்து அந்த குழந்தையானது நீண்ட ஆயுள் கொடுத்து, நீண்ட செல்வத்தை கொடுத்து, படிப்பறிவு அதிகமாக கொடுத்து, எந்த ஒரு நோய் நொடி இல்லாமல் படிக்க அந்த குடும்பத்தாரும் அந்த குழந்தையும் நலமாக வாழ வேண்டும் என்று மீண்டும் அவங்களுக்கு நூறு கோடி வணக்கம் வணக்கம் வணக்கம்.
விஷ்ணுபிரியன். ஆ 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 வணக்கம் வணக்கம். ஆ
அப்படி இருந்து விட்டாலும் இந்த தெய்வீகமான சபையிலே இன்று நடத்தக்கூடிய நாடகம் நரகாசுரன் சங்காரம்.
ஆ ஆ ஆ வதை. ஆஹ ஆ
அப்படி சொல்லலாம். இன்னும் பாமா ருக்மணி சண்டை.
பாமா ருக்மணி சண்டை.
ஆமா, இப்பேறப்பட்ட ஒரு நாடகத்திலே நான் வந்திருப்பதுதான்.
ஆ ஆ சரி. ஆ யார்?
நான் யார், என் பேர் என்ன, என் நாடு நகரம் என்ன, என்னுடைய குலம் கோத்திரங்கள் என்ன தெரியுமா உனக்கு?
ஆ ஆ ஆ என்ன விளக்கமா சொல்லுங்க, ஒழுக்கமா கேட்கிறேன்.
சொன்னால் தெரியும், சொல்லாத வார்த்தைகள், கற்றுக் கொடுக்காத வித்தைகள் பெற்றவருக்கு தெரியும்.
மண்ணால வித்தை சொட்டு போட்டாலும் வராது, தலையில கல்லெடுத்து அடிச்சிட்டாலும் வராது. பெற்றவருக்கு பெற்றோருக்கு தெரியும் வண்டியுடைய பெருமை.
பெற்றோர் இல்லப்பா, பெற்றோர்கள்.
ஓ, பெற்றவருக்கு தெரியும் பிள்ளையுடைய அருமை.
அதனாலே இந்நாடகத்தை விடிய வரைக்கும் சந்தோஷமா பாக்குறாங்க.
ஆ ஆ ஆ ஆமாங்க, சொல்லுங்க.
அவங்களுக்காக சிறப்பாக நம்ம நடத்த வேண்டும் அல்லவா? நான் யார் என்று சொல்கிறேன். வா.
ஐயா நானோ அலைக்கடல் வாசன் ஐயா என் ஆழ்வாரே. அங்க அடிமைக்கு ஐயடியார் கூட ஹரிராம எட்ட பேரு என் காவலாரே. நான் உங்க அடிமைக்கு இடையர் கூட ஹரிராமன் எந்த பேரு இந்த குட்டிகளை தவறா
எப்படி எப்படி எப்படிங்க? என்ன குளம்?
என்னுடைய குலம் கோத்திருங்கள்.
ஆ
நானோ நீல நிற மேடிவாயன் அலை கடலிலே பாம்பின் மீது பள்ளி கொண்ட வாசன்.
சரி. ஆ ஓ, பாம்பு மேல படுத்திருப்பீங்க.
ஆமா, ஆடி மேய்க்கு வெடியர் குலம்.
ஆஹா. இடையர் குளம்.
ஹரிராமன் என்னுடைய பேர்.
சரி.
குட்டி மேய்க்கு மிடியர் குலம்.
இடையர் குளம்.
கோபாலனோ என்னுடைய பேர்.
ஓஹோ. ஆ.
கண்ணன், மணிவண்ணன், நீலமேகனன், நித்த சாம்பிராணி வாசகன்.
கண்ணன், மணிவண்ணன், நீலமேகனன், சாம்பிராணி கடைக்காரன்.
யாரு?
சொன்னீங்களே.
நித்த சாம்பிராணி வாசகன், அநாத ரட்சகன்.
ஓ, நித்த சாம்பிராணி வாசகன், அநாத ரட்சகன்,
யாருப்பா? நான் அநாததான்.
அநாத ரட்சகன், ஆபத்பாதவன்.
ஆபத்து வாடகன். இந்த உலகத்தை இரண்டு அடியாக அளந்தே ஹரி பரந்தாமன் கோபால கண்ணனோ என்னுடைய பேரானது.
ஆ ஆ ஆ. அப்படிங்களா?
உண்மை.
அப்ப பார்க்க போனா ஏழு மலை பொன்றாம.
ஏய், ஏழு மலைக்கு அதிபதியாக வாழ்ந்து வரக்கூடிய ஏழுமலை பொன்னுராமன் என்ன பேர்.
ஏங்க ஏழு மலை பொன்றாம ஆ சீமநகரக்கார நாராயண்
ஸ்ரீமந்த நாராயணமூர்த்தி.
ஓரடி உரகல்ட்டி மாயவன்.
இந்த உலகத்தை அளந்தவன் நான்.
அப்ப பார்க்க போனா மாயம்பெருமாள் குலதெய்வம்.
உண்மை. ம் ம் இந்த மாயவனை வணங்குவோர் குடும்ப சரிக்கமானது.
சாமி வணக்கம்.
ம்
சாமி நீங்க சாமின்னு தெரியாம வாய் உளறி தெரிஞ்சோ தெரியாம தப்பா தவறா பேசியிருப்பேன்.
சரி, பேசியிருந்தால்
அப்படிதான் நான் தெரியாம பேசியிருந்தா அது எல்லாத்துக்கும் நீங்க தான் முனைச்சிக்கிட்ட போகணும்.
அப்படியா? கவலை வேண்டாம். விடிந்த உடனே நாடகம் முடியும்.
ஆ
சம்பளத்தை வாங்கிட்டு உனக்காக மெயின் அதான் மெயின் ரோடு எங்க இருக்குது, மல்லூர் மன்னூர் பஸ் ஸ்டாண்ட்ல போய் உனக்காக யாராவது மனுஷன் தெரிஞ்சுக்கிட்டு இருந்தா அவங்ககிட்ட போய் உன் பிரார்த்தனை நான்
ஆ ஆ ஆ ஏங்க மன்னிச்சுக்கிட்டு போகணுங்கிறேன்.
அறிவு கட்டவனை.
விட்டா முனைச்சிக்கிட்டு போயிருவீங்க போல் இருக்குது.
பக்தர் ஒரு ஆசைப்பட்டாலும் அந்த பக்தருடைய ஆசை நிறைவேற்றும் அல்லவா?
தப்பா தவற பேசுறது நான் மன்னிச்சுக்கிட்டு போங்கிறேன்.
அப்படியா? மன்னித்தோம் மறந்தோம்.
சரி சாமி, நீங்களும் அவதார புருஷன்.
ம் மாமா மாதவா, இந்த உலகமானது நான்கு யுகத்தை சேர்ந்தது.
ஆ ஆ ஆ என்னென்ன யுகம்?
நான்கு யுகம் என்றால் கிரேதா, திரேதா, துபாபுரி, கலியுகம்.
ஆ ஓ, எரியுதா தெரியுதா துவாரத்தில் கழிகிறோம்.
ஏய், அரைஞ்சு விடுவேன்.
ஆ ஆ கிரேதா திரேதா துவாபரி கலியுகம்.
அப்படியா? கிரேதா, திரேதா, துபாபுரி, கலியுகம். இந்த நான்கு யுகத்திலே நாங்கள் தேவரெல்லாம் முப்பத்தி முக்கோடி தேவர்கள், நாற்பத்தி எண்ணாயிரம் ரிஷிமார்கள், கென்னர்கள், தெம்புடையவர், ஆஸ்தகத்தை வாழ என்று சொல்லக்கூடிய நாங்கள் தேவாதி தேவரெல்லாம் பிறந்தோம்.
ஆ ஆ சரி. ஆ ஆ ஆ ஆ ஆஹா ஆ ஆ
அப்படி பிறந்திருந்தாலும் ஒரு குடும்பம் இருந்தால் அந்த குடும்பத்துக்கு குடும்ப தலைவன் என்று ஒன்று வேண்டும் இல்லையா?
ஆமா, உண்மைதான்.
அப்படி குடும்ப தலைவனாக இருந்தால் மட்டுமே அந்த குடும்பமானது நல்ல சிறப்பாக ஒழுக்கமான குடும்பமா இருக்கும்.
ஆ ஒழுக்கமான குடும்பமா இருக்கு. ஆமா,
அந்த குடும்ப தலைவர் இல்லாதது ஊதாரித்தனமாக போகும்.
சின்ன சின்னவங்களோ பெரியவங்களோ குடும்பத்துக்கு ஒரு தலைவன் இருந்தாதாங்க அது நல்ல ஒழுக்கமா இருக்கும்.
ஆமா ஆமா, ஆமா, ஊதாரித்தனம்.
இல்லைன்னா அது ஊதாரித்தனம் தான். ஆ ஆ
இப்படி குடும்ப குடும்ப தலைவனாக நாங்கள் மும்மூர்த்தி தேவர்கள் மூன்று பேர், சிவன், விஷ்ணு, பிரம்மா.
சரி, யார் யாரு? ஆஹா
சுருக்கமாக சொன்னால் ஆக்கல், அழித்தல், படைத்தல்.
ஆ ஓ, தேவர்களுக்கெல்லாம் நீங்க அதிபதி.
ஆமா.
ஆ
இந்த மும்மூர்த்தி தேவருக்கு ஒவ்வொருத்தர் வேலை என்றால், அதாவது சிவனுக்கு என்ன வேலை, சக்தி லோகத்தை ஆண்டு வரக்கூடிய சதுர்முகனுக்கு என்ன வேலை, இந்த மாயவனுக்கு என்ன வேலை, இதோ இந்த உலகத்தில் உள்ள ஜீவராசியெல்லாம் படைக்கக்கூடியது யார்?
ஆ ஆ ஆ என்ன வேலை? ஆ ஆ ஆ யாரு?
பிண்டம் குடிக்கும் தொழிலோ சதுர்முகம் கொண்ட பிரம்மதேவனுக்கோ கருவை உருவாக்க தொழில்,
ஆ ஆ ஓ, பிரம்மதேவனுக்கு உயிர்களை படைப்பது.
உயிர்களை படைக்கும் தொழில்.
அப்ப சிவனுக்கு ஆ
அதாவது அந்த உயிர்கள் பிறந்து விட்டால் பத்தாது, அந்த உயிர் உயிர் வாழ வேண்டும்.
ஆ அதுக்கு ஆகாரம் வேணும்.
அதுக்கு அன்ன ஆதாரம் தேவை.
ஆமா.
இந்த அன்ன ஆதாரம் கொடுப்பது யார் என்றால், இன்னும் கைலங்கிரி வாசனாகி திருச்செங்கோட்டிலே வாழ்ந்து வரக்கூடிய ஆண் பாதி பெண் பாதியாக அத்தனாறு ஈஸ்வரனுக்கோ அன்றாடு சென்று படி அளப்பது அப்படி ஒரு வேலை.
யாரு? ஆ ஆ ஆ அர்த்தநாரீஸ்வரர். ஆ ஓ, சிவபெருமானுக்கு படி அளக்குது உங்களுக்கு.
ஆமா, படி அளந்தா மட்டுமே உலக மக்கள் பசி பட்டினி இல்லாம வாழ முடியும்.
ஆமா. ஆ
அப்படி அந்த குழந்தை பிறந்து வளர்ந்து வாலிபமானவனே அவன் நல்லவனா கெட்டவனா என்று நன்கு ஆராய்ந்து பார்த்து நல்லவனா இருந்தால் அவனை கைவிட மாட்டேன், கெட்டவனா இருந்தால் அதாவது எவ்வளவு தூரம் போறானோ போகும் வரைக்கும் விடுவேன், கடைசியில அழித்து விடுவேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ போகட்டும். ஆ ஆ ஓஹோ, ஓட விட்டு அழிச்சிருவீங்க.
ஆமா, அப்படி அழிக்கும் பொறுப்பேற்றவன் அரிபரந்தாமன் என்னுடைய பேர்.
ஆ ஆ அட, தீயவர்களை அழித்து நல்லவர்களை காப்பது.
ஆமா.
சரி சாமி, உங்களுக்கும் ஆயிரத்தி எட்டு அவதாரம் இருக்கலாம்.
ம், ஆமா.
ஆ சரி.
அகத்திலே ஆயிரத்தி எட்டு அவதாரம், யுகத்திலே நூத்தி எட்டு அவதாரம், தசம் என்பது பத்து, பத்து அவதாரம் எடுத்து பரந்தாமன் என்னுடைய பேர்.
ஆ ஆ ஆ ஓ, அத்தனை அவதாரத்தில் தலை சிறந்தது பத்து அவதாரம்.
பத்து அவதாரங்கள்.
சரி, நாலு யுகம்ங்கிறீங்க, பத்து அவதாரம் சிறந்ததுங்கிறீங்க.
ஹா ஹா முதல் யுகத்தில் ஆறு அவதாரம், இரண்டாவது யுகத்தில் ஒரு அவதாரம், மூன்றாவது யுகத்தில் இரண்டு அவதாரம், ஹா நாலாவது யுகத்தில் ஒரு அவதாரம், பத்து அவதாரம்.
முதல் யுகத்தில் எத்தனை? ரெண்டாவது யுகத்தில் ஆறு ஒன்று ஏழு, மூணாவது யுகத்தில் ஏழு ரெண்டு ஒன்பது, நாலாவது யுகத்தில் மொத்தம் பத்து. சரிங்க, முதல் யுகத்தில் ஆறு அவதாரங்கிறீங்களே, அது முதல் முதலாக எடுத்த அவதாரம் என்ன?
ம், ஹா அப்படியா?
ஆ
வா சொல்கிறேன். நான் மத்தமாக ரூபாய் கொண்டு சோபுகளை தான் வடித்த நான் பிறந்தே கன்னடா கன்னடா நான் மத்தமாக ரூபாய் கொண்டு மாதவா மத்தமாக ரூபாய் கொண்டு நானும் மத்தமாக ரூபாய் கொண்டு மாதவா அந்த சோபுகளை தான் வடிக்க அந்த இரடையாடே தானே தான் வடிக்க.
ஆ,
நண்பா,
முதல் முதலாக எடுத்த அவதாரம் என்ன?
சுருக்கமாக சொல்ல போனால் இந்த உலகத்திலே இரவு பகலும் தூங்காமல் இருக்கக்கூடிய ஜீவன் என்ன?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஏங்க எல்லாம் தாங்க தூங்குது.
அவங்க தண்ணி விடுங்க.
காட்டிலே வனத்திலே வச விலங்க வாழக்கூடிய வள விலங்குகள் முதல் கொண்டு வீட்டில் வளர்க்கக்கூடிய மிருகங்கள் முதல் கொண்டு நம்ம மனிதர்கள் வரை அத்தனை பேருமே உறங்கி தான் எழுந்திருக்கிறாங்க.
ஆ ஆ ஆ ஆ ம் ஓய்,
ஆ தூங்காம ஜீவன் எந்த ஜீவன் இருக்குது? எல்லா உயிர்களும் தூங்கி தான் எழுந்திருக்குது.
நான் எடுத்த அவதாரம் உலகத்திலே இரவும் பகலும் தூங்காமல் இருக்கக்கூடிய ஜீவன் சொல்லப்பட்ட
ஆ ஆடு மாடு கோழி கழுதை குதிரை க புலி சிங்கம் சிறுத்தை சென்னாய் இப்படி சொல்லக்கூடிய அத்தனையுமே தூங்கி தான் விழிக்குது.
ம் இல்லப்பா, ஒரு ஜீவன் மட்டும் தூக்கம் என்பதே இல்லை.
ஆ அது என்னங்க?
இதோ மச்சம் என்று சொல்லப்பட்டு தன் ஆமா ஆமா, எட்ட போடுற மச்சம் தான்.
ஆ மச்சமா மச்சமா இட்ட வயசு படியா மச்சமா இட்ட வயசு படியா மச்சமா? ஆ எங்கள் வீட்டில் ரெண்டு இருக்குதுங்க.
என்னம்மா
தாடில் மச்சம் போயிட்டு நாடா மச்சம் போயிட்டு.
அறிவு கட்ட ஜன்மமே.
ஆ
டேய், அது பேர் மச்சம் இல்ல, தண்ணீரே வாழ்ந்து வரக்கூடிய மீன் என்று சொல்லப்பட்டு அதுக்குதான் சுருக்கமாக சொன்னால் மச்சம் என்பார்கள்.
ஆ ஆ ஆ ஓ, மீனுக்கு தான் மச்சம்ங்கிற பேரா?
ஆமா,
நான் இட்ட வயசு படியா மச்சம் மாட்டேன்.
அதுக்கு மட்டும் ஏன் தூக்கம் இல்லை?
ஏன்?
அதாவது தூக்கம் நம்ம வருவ வந்தா நாம் என்ன செய்வோம்?
ஆ ஆ கண்ணை மூடி திறப்போம்.
கண்ணை மூடினா தூக்கம், கண் விழித்தால் பகல் விடிந்து போயிடும்.
ஆமாம். ஆ ஆஹா ஆ ஆ
அதை போல அந்த மீனுக்கானது இந்த கண் இமயமானது இல்லை.
ஓ, கண் இமை இல்லை, கண்ணை மூடி திறக்க முடியாது.
ஆமா ஆமா, அப்படி தூங்காத காரணத்தால் அதுக்கு மச்சம் என்று சொல்லக்கூடிய மீன்.
ஆஹா. அட மீன்.
அதுக்கு மூதேவி என்று வந்தால் எப்படி வெளியேற்றுவது?
ஆ ஆ அதானே.
தண்ணியிலிருந்து வேகமா வெளி வரும்.
ஆ
வெளி வரும் வேகம் தெரியாது, உள்ள போகும் வேகம் தெரியாது.
ஆ ஆ ஆ குமிழி அதான் பொட்டில் பொட்டிலுங்க.
அந்த வந்த வேகத்துல, அதாவது நீர் குமிழி, குமிழி என்றால் மொட்லி, ஆஹா, உன்னுடைய வாசலை புட்டில் வச்சுக்கோ.
ஆ ஆ
அந்த மேல வந்தோடனே நீர் குமிழின்னு சொல்ல ஒரு மொட்லி விட்டா அந்த மொட்டில் வடிவமாக அந்த மூதேவியானது வெளியேறிடும்.
ஆ ஆ ஓ, அந்த மீன் கண்ணை மூடி திறக்க முடியாது.
ஆமா, அப்படி தூக்கம் வந்தா அந்த மொட்லி வடிவாக மூதேவி வெளியேறிவிடும்.
அப்படியா? ஆ அடா ஆமா, இது எனக்கு தெரியாம போச்சு.
இந்த மத்தம் என்று சொல்லாத மீனான அவதாரம் எதுக்காக எடுக்க வேண்டும்?
ஏன்?
அரக்கர குலத்தில் இரக்கமில்லாத பிறந்த சோமுகா சுரனானவன் பிரமனிடம் வர கேட்டான்.
ஆ எப்படி?
சாகாத வர வேண்டும் என்று கொடுக்க முடியாது.
ஆ சரி,
பிறப்பொன்று இருந்தால் இறப்பொன்று இருக்கிறது.
அவசியம் இருக்கணும்.
சாகாத வரம் கொடுக்க முடியாது.
ஆ ஆ கேளு.
மற்றொரு வரம் எதுவா இருந்தால் கேள் அப்படி என்று பிரமன் சொன்னார்.
சரி.
அந்த வார்த்தை இல்லை, அந்த வார்த்தைக்கு மறு வார்த்தைக்கு அவன் என்ன செய்தான் அப்படி என்றால், உலகத்திலே இரவு பகல் எந்த ஜீவன் தூங்காமல் இருக்குதோ தன்னுடைய கையால் என் உயிர் போகட்டும் அப்படி என்று வரத்தை கேட்டான் சோமுகன்.
ஆ ஆ ஆ ஆ இருக்குதோ ஆஹா சரி.
அதை போல பிரமனும் வரத்தை கொடுத்தான்.
அட, இரவும் பகலும் எந்த ஜீவன் தூங்காம இருக்குதோ அந்த ஜீவனுடைய கையினால உசுறு போகட்டும்.
ஆமா ஆமா, அப்படி வரத்தை கொடுத்து வரத்தை பெற்று விட்டான்.
ஆ சரி.
பெற்ற பிறகு சண்டாளவாவி தேவர்கள் இந்த அசுராதி வர்க்கத்தை அவங்களுடைய வேலைக்காக படைப்பது.
ஆ ஆ ஆ சரி.
அவர் வேலை முடிந்தவுடனே நம்மளை அழிச்சிடுறாங்க.
ஆ ஆ ஆ ஆ
இப்படி தினமும் செய்யறாங்களே, இன்றோடு ஒரு முடிவு கட்டணும், இவன் தேவனே இல்லாமல் படிக்க அழிக்கணும்.
ஆ நமக்கு தான் சாவா சாவு கிடையாதுல்ல.
ஆமா, அதனாலே என்ன செய்ய வேண்டும்?
ஆ ஆ
இந்த நான்கு வேதங்களை வைத்துதான் பிரமன் படைக்கிறான்.
படைக்கிற உயிர்களை.
ஆமா, இந்த நான்கு வேதங்களை திருடி சென்று கருங்கடலுக்குள்ளாக சென்று ஒளிந்தான் சோமுகாசுரன்.
ஆ ஆ யார்? சோமுகன். ஆ ஆ அதானே
அப்படி ஒளிந்தவனை எப்படி காப்பாற்ற முடியும்? உன்னை போல் என்னை போல் ஒரு மனித தண்ணிக்குள்ள எவ்வளவு இருக்க முடியும்?
ஏங்க, தண்ணிக்குள்ள தம் பிடிச்சி மூச்சு பிடிச்சி இருக்கணுமில்ல.
ஆமா, அப்பொழுது பிரமதேவன் என்ன நினைத்து என்னிடத்தில் முறையிட்டான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஓஹோ.
அவனை கொல்வதற்காக மச்சமென்று சொல்லக்கூடிய மீனாக அவதாரம் எடுத்து மறைந்து இருக்கக்கூடிய சோமுகனை மடித்து தன்னுடைய கையிலே இருக்கக்கூடிய நான்கு வேதங்களை பெற்று நம்முடைய அதாவது பிரமனுடைய கையிலே ஒப்படைத்தேன்.
ஆ ஆ ஆஹா.
இது முதல் அவதாரம்.
இது முதல் அவதாரம், சோமுகனை கொன்னுட்டீங்க.
ஆமா ஆமா.
சரி, ரெண்டாவது கூர்மம் என்றால் ஆமை அவதாரம்.
இரண்டாவது அவதாரம் கூர்மம். கூர்மம் என்றால் ஆமை. தேவாதி தேவரெல்லாம் தேவ அமிர்தம் கிடைத்தார்.
ஆ சரி.
அந்த தேவ அமிர்தம் கிடைப்பதற்காக நான் ஆமையாக அவதாரம் எடுத்து அந்த மந்திரகிரி மலை சாய்ந்து கொண்டு வந்தது.
ஆ ஆ ஆ ஆ
அதை நேராக நிறுத்தி அந்த அமிர்தம் கடைவதற்கு பக்கபலனாக இருந்தேன். இது இரண்டாவது.
ஓ, அதனாலதான் ஆமை ஓட அவ்வளோ கெட்டியா இருக்குது.
ஆமா.
அப்ப மூன்றாவது வராகம் என்றால் ஆ
மூன்றாவது வராகம். வராகம் என்றால் பன்றியாக அவதாரம் எடுத்தேன்.
ஐயோ, பண்ணி பீத்திங்கம்மே, அந்த அவதாரம் எடுத்தீங்க.
ஆமா, இந்த பிரமனுடைய தான் என்று ஒரு கர்வத்தோடு இருந்தார்.
ஆ
தன்னுடைய கர்வத்தை அடக்க வேண்டும் என்று நான் பன்றியாக அவதாரம் எடுத்தேன்.
ஆ
இது மூன்றாவது.
சரி, நாலாவது.
நாலாவது இரணையன் இரணை ஆச்சுதனை கொள்வதற்காக ஒரு மனிதனுக்கு கூட்டில்லாமல் ஒரு மிருகத்துக்கு கூட்டில்லாம நரசிம்ம அவதாரம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஓஹோ.
முகமெல்லாம் சிங்க வடிவம், உடலெல்லாம் மனித நர மனிதன் வடிவம், மிருகம் இல்ல.
ஆ அது மனசுன்னா இல்லை, மிருகமும் கிடையாது. ஆ ஆ அஞ்சாவது.
நரசிம்ம அவதாரம் எடுத்து இரணைய இரணை ஆச்சுதனை கொன்றேன். அஞ்சாவது மாவலி சக்கரவர்த்தியுடைய மதத்தை அடக்குவதற்காக தானத்திலே சிறந்தவன் என்று பெயர் எடுத்து தேவலோகத்தை ஆண்டு வரக்கூடிய தேவ இந்திர பதவி நம்ம அடைய வேண்டும் என்று பேராசைப்பட்டு யாரு என்று கேட்டால் தானத்தை கொடுத்தார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ எது கேட்டாலும் இல்லைன்னு சொல்றதில்ல.
இல்லை என்பதே சொல்ல கிடையாது.
ஆ ஆ
அதனாலே இவனை அழிக்க வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி சின்னஞ்சிறு குழந்தையாக குள்ள பிராமணராக பிராமணராக அவதாரம் எடுத்து அந்த மாவலி சக்கரை இடத்தில் சென்று இரண்டு அடி நட ஏசகமாக கேட்டேன்.
ஆ ஆ ஆ ஆ ரெண்டு அடி.
ஆமா, ரெண்டு அடி கேட்டதுக்கு தான் என்று கர்வத்தோடு சின்னஞ்சிறு குழந்தை இவன் அளந்தால் ரெண்டு அடி எவ்வளவு அழகு போறான், நீ மூன்று அடி அளந்து கொள்.
ஆ ஆ ஆ ஆ எவ்வளோ இருக்கு போகுது? அட ரெண்டு என்ன மூணு அடியும் அளந்துக்கோ.
ஆமா, தவளை தன் வாயால் கட்டது போல தானா வந்து மீன் வலையில மாட்டின மாதிரி அவனே சிக்கனான்.
ஆ ஆ ஆ ஆ சரி.